இனியவை 40, அதில் வரக்கூடிய 12 மற்றும் 20ஆம் பாடல். குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே. குழவின்னா குழந்தை, பிணினா நோய். ஒரு குழந்தை நோய் இல்லாமல் வாழ்வது இனியது. கழறும் அவை அஞ்சான் கல்வி இனிதே. அதாவது என்னென்னா, அவைக்கு அஞ்சாது பேசுபவனோட கல்வி வந்துட்டு இனியது. ஒருத்தவங்க நல்லா படிச்சிருக்காங்க, ஆனால் ஒரு சபையில் வந்துட்டு அவங்களால தைரியமாக பேச முடியல அப்படின்னா அது வந்துட்டு அந்தளவுக்கு சிறப்பானது கிடையாது. அப்படி அவையில் சபைக்கு அஞ்சாமல் பேசுகிறவங்களுடைய கல்வி இனிது அப்படின்னு சொல்கிறாங்க. மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திரு உந்தீர் வென்றேல் இனிது. அதாவது மயரினா மயக்கம். ஸோ மயக்கமற்ற ஒரு பெருமை மிக்கவரிடம் சேரும் செல்வம் அவரை விட்டு நீங்காது நிலைத்திருப்பின் இனிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் அந்த முதல் பாடல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர்னா வஞ்சகர். ஸோ வஞ்சகரை வந்துட்டு போய் நம்ம சேராமல் விலகி இருத்தல் இனிது. ஸோ புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே. ஸோ புலவர் அதாவது அறிவுடையவர்கள் வாய்ச்சொற்களை பின்பற்றி நம்ம வந்துட்டு கடைப்பிடிச்சு வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே. மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம். மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் அப்படின்னா மண்ணுயிர்னா நிலை பெற்ற உயிர். ஸோ நிலையான உலகில் வாழும் இந்த உயிர்களெல்லாம் உரிமைப்பட வாழ்தல் இனிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. ஸோ குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கழறும் அவை அஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவுந்தீர் வென்றேல் இனிது. சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. இதை எழுதியவர் வந்துட்டு மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார் அப்படின்னா இவருடைய காலம் 2ஆம் நூற்றாண்டு.